நீங்க வந்து hindu மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தல, நீங்க ஒரு hindu மத குரு அப்படின்னு சொல்ல முடியாது.
hindu மதம்னா என்ன?
இல்ல, கேள்வி நான் தான் கேட்கறது வழக்கம்.
இல்ல,
நான் வந்து பதில் சொல்ற வழக்கம்
இது என்ன ஆயிடுச்சுன்னா, நமக்கு வெளியிலேருந்து பார்த்து நாம ஒரு நாமம் வச்சுக்கிற மாதிரி இது ஒரு பழக்கம் நமக்கு. என்னன்னா, முக்கியமா இந்த ஹிந்துன்ற வார்த்தை எப்படி வந்துச்சுன்னா, ஹிமாலயம் பர்வத்தம், இந்த பக்கம் இந்து சாகரம், இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பூமிக்கு நிலத்துக்கு நாம இந்துன்னு சொன்னோம். ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்காலம் நம்ம கலாச்சாரம் வளர்றதுக்கு அடிப்படை இந்த ரெண்டு ஜியோகிராபிக்கல் ஃபீச்சர்ஸ், இந்த மலை, இந்த பக்கம் இந்த சமுத்திரம் இருந்ததுனால நாம் வெளியிலேருந்து எந்த விதமான ஒரு தொந்தரவு இல்லாமல் நாம் நல்லபடியாக வாழணும். அந்த ஒரு நன்றி உணர்வுனால நாம் என்ன சொன்னோம், இந்த பூமி ஹிந்துன்னு சொன்னோம். நாம் இங்கே வாழ்றதுனால நமக்கு ஹிந்துன்னு பேர் வந்துச்சு. நீங்க எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு கடவுள் பூஜை பண்ணிக்கணும், இல்லை பண்ணிக்க கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. நீங்க எப்படி இருந்தாலும் hindu தான். என்னத்துக்குன்னா இது ஒரு ஜியோகிராபிக்கல் ஐடென்டிட்டி. எப்படி ஒரு ஆப்பிரிக்கால பிறந்த ஒரு யானைக்கு ஆப்பிரிக்கா யானைன்னு சொல்லுவாங்களோ, அதே விதமா இந்த மண்ணில் பிறந்தது எல்லாத்துக்கும் நாம் ஹிந்துன்னு சொல்லிக்குவோம். இது ஒரு மதத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது.
இல்ல, இந்த ஏரியால இருக்கிறவங்க பூரா நம்ம இந்தியன்னு தானே சொல்லுவோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஹிந்துன்னு சொல்லிடுமா?
அது இப்போ நமக்கு பிரிட்டிஷ் பீப்புள் வந்து போனப்புறம் நாம் இந்தியன் சொல்லிக்கிறோம். முதல் காலத்துல இருந்து hindustan தானே சொன்னாங்க.
சரி, பிரிட்டன் வந்த பிறகு நம்ம இந்தியன் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இந்து மலைக்கு பிறகு இந்த பக்கம் ஹிமாச்சலுக்கு பிறகு இந்த பக்கம் இருந்தனால இந்துன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம்? நமக்கு ஏதாவது ஒரு பேர் இருந்ததா? இல்லாட்டி வேற யாரா வச்ச பேர் தானா? நமக்குன்னு சொந்தமா பேர் கிடையாதா? நமக்கு ஐடென்டிட்டி கிடையாதா?
இல்ல, நம்ம ஐடென்டிட்டியே அப்படிதான் எடுத்தோம். நாம என்னத்துக்குன்னா, நம்ம பூமிக்கு கூட நம்ம ஒரு நமக்கு இருக்கிற நிலத்து கூட நம்ம ஒரு அடையாளம் எடுத்தோம், அதனால ஹிந்துன்னு சொன்னோம். இது ஏதோ ஒரு கடவுள் கூட அடையாளம் கிடையாது, ஏதோ ஒரு தத்துவத்து கூட அடையாளம் கிடையாது, ஏதோ ஒரு கலாச்சாரத்து கூட அடையாளம் கிடையாது. அதெல்லாமே அதுக்கப்புறம் வந்தது. அடிப்படையா இந்த நிலத்து கூட நாம் அடையாளம் எடுத்தோம், இந்த மண்ணு கூட அடையாளம் எடுத்தோம்.